Hello friends, இன்றைக்கி நம்ம Nighty எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். Beginners கூட ஈஸியாக ஸ்டிச் பண்ணலாம். இதுக்காக நான் Nighty கிளாத்துன்னு வாங்கியிருக்கேன். நீங்கள் கடைகளில் Nighty தைக்கிறதுக்குன்னு கிளாத் விற்பாங்க. அப்படி இல்லைன்னா காட்டன் மெட்டீரியலில் மூணு மீட்டர் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். கடைங்களில் விற்கிற இது மாதிரி Nighty துணிங்க மூணு மீட்டருக்கு பத்து சென்டிமீட்டர் கம்மியாக கொடுப்பாங்க. இப்போது இந்த துணியை பிரித்து நம்ம ராங் சைட் ஃபோல்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இது மாதிரி அகலத்தில் ரெண்டாக மடிச்சுக்குங்க. அப்புறம் இருக்கிற உயரத்தில் ரெண்டாக மடித்து போட்டுக்குங்க. இப்போது ரெண்டு ஃபோல்டு சைடும் நம்மளை பார்த்த மாதிரியும் ஓப்பன் சைடு ஆப்போசிட்லேயும் இருக்கிற மாதிரி வச்சுக்குங்க. ஓப்பன் சைடில் வந்து நாலு பீஸ் இருக்கும். ஃபோல்டு சைடில் வந்து ரெண்டு ஃபோல்டிங் இருக்கும். மேலே ஃபோல்டு சைடு நம்ம எடுத்தோம்னா தான் நமக்கு கைக்கு துணி கிடைக்கும். இப்போது மேலே கீழேன்னு இருக்கிறத ஈவனாக வச்சு ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போது நம்ம நைட்டியோட ஹைட்டை மார்க் பண்ணிக்கலாம். நைட்டிக்கு நமக்கு எவ்வளோ ஹைட்டு தேவைப்படுதோ அதுலேருந்து ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா நம்ம தையலுக்காக சேர்த்துக்கணும். இப்போ எனக்கு நைட்டியோட ரெடி அளவு வந்து ஐம்பத்தி ரெண்டு இன்ச்சு தேவைப்படுது. அது கூட ரெண்டு இன்ச்சு சேர்த்துக்கிட்டு அந்த ரெண்டு இன்ச்சு வந்து மேலே அரை இன்ச்சு தைக்கிறதுக்கும் கீழே ஒன்றரை இன்ச்சு மடித்து தைக்கிறதுக்கும் தேவைப்படும். உங்களுக்கு எவ்வளோ உயரம் வேணுமோ அந்த உயரத்தை மார்க் பண்ணிவிட்டு அது கூட ரெண்டு இன்ச்சு சேர்த்துக்குங்க. இப்போ எடுத்த உயரத்தில் வச்சு ஒரு கோடு போட்டுக்குங்க. இப்போ நான் ஷோல்டர் வந்து ஆறரை இன்ச்சு எடுத்திருக்கேன். இது எக்ஸ்எல்லேருந்து டபுள் எக்ஸ்எல் Nighty போடுறவங்களுக்கு இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போது ஆறரை இன்ச்சு மார்க் பண்ணதை வச்சு ஒரு கோடு போட்டுக்குங்க. ஆமோல் இறக்கம் வந்து நான் ஏழு இன்ச்சு எடுத்திருக்கேன். நைட்டின்றதுனால நம்ம கொஞ்சம் லூஸாக தான் போடுவோம். அதனால் ஏழு இன்ச்சு மார்க் பண்ணி ஒரு கோடு போட்டுக்குங்க. இப்போ கழுத்து அகலம் வந்து நான் ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். கழுத்து இறக்கம் வந்து அஞ்சுலேருந்து ஆறு இன்ச்சு வரைக்கும் வச்சுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வச்சுக்கோங்க. நான் இப்போ துணி வச்சு திருப்ப போகிறதுனால ஃப்ரண்ட் நெக் மார்க் பண்ணல. பேக் நெக் வந்து Nighty வெட்டிட்டதுக்கு அப்புறமா நம்ம தனியாக வெட்டி எடுக்கலாம். இப்போ ஆமோல் வளைவு வந்து நான் ஒன்றரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ வளைவு போடுறதுக்காக ஷோல்டர் இறக்கத்தை பாதியாக வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. எவ்வளோ வருதோ அது இந்த சைட்லேயும் வச்சு மார்க் பண்ணிவிட்டு அப்படியே அந்த மூணு கோட்டையும் இணைச்ச மாதிரி வளைச்சி விட்டுருங்க. இப்போ வந்து செஸ்ட் வித் எடுக்கணும். இதுக்கு வந்து மார்பு சுற்றளவு எவ்வளோ வருதோ அதை வந்து நாலாக பிரிச்சுக்குங்க. அது கூட ஒரு இன்ச்சு சேர்த்து வச்சுக்குங்க. இப்போ நான் எடுத்திருக்க அளவு வந்து நாற்பது. அதை நாலாக பிரித்தா பத்து வருது. அது கூட ஒன்று சேர்ந்து பதினொன்றா வச்சுருக்கேன். அப்புறம் தையலுக்காக ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ Nighty ஷேப்க்காக பதினாலு இன்ச்சு வச்சு அங்கே ஒரு கோடு போட்டுக்குங்க. பதினாலு இன்ச்சு வந்து எல்லாருக்கும் கரெக்டான அளவு தான்.
இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம செஸ்ட்டு கிட்ட பதினோரு இன்ச்சு எடுத்துருக்கோன்னா இங்கே அரை இன்ச்சு கம்மி பண்ணி பத்தரை எடுத்திருக்கேன். உங்களுக்கு நல்லா ஷேப் வேணும்னா ஒரு இன்ச்சு கம்மி பண்ணிக்கோங்க. தையலுக்காக ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம மார்க் பண்ணதுலேருந்து லாஸ்ட் வரைக்கும் நம்ம அப்படியே ஒரு கோடு போட்டுக்கலாம். எவ்வளோ அகலம் இருக்கோ அந்த அகலத்தை ஃபுல்லாக எடுத்திருக்கேன். இப்போ கீழேருந்து ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணி இது மாதிரி கிராஸாக ஒரு கோடு போட்டுக்குங்க. இப்போ நம்ம மார்க் பண்ணதை அப்படியே கட் பண்ணிட்டு வந்துடலாம். நம்ம கட் பண்ணும் போதே எங்கெல்லாம் மார்க் பண்ணியிருக்கோமோ அங்கெல்லாம் ஒரு ஆர்க் கட் பண்ணிக்கோங்க. இப்போது ஷேப் கிட்ட செஸ்ட்டு வித்து கிட்ட ஒரு ஆர்க் கட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஷோல்டரில் ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம்ல, அங்கேயும் ஒரு ஆர்க் கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பேக் நெக் வெட்டிக்கலாம். ஃப்ரண்ட்டுக்கு வந்து நம்ம துணி வச்சு திருப்ப போகிறோம், அதனால் பேக் நெக் மட்டும் இப்போ வெட்டி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் பேக் கழுத்து இறக்கம் வந்து நாலரை இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ இறக்கம் வேணுமோ அவ்வளோ மார்க் பண்ணிக்கோங்க. அந்த இறக்கத்துலேயும் அந்த ரெண்டரை இன்ச்லேயும் வச்சு ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டுட்டு நான் அப்படியே வளைவாக போட்டு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். மீதி இருக்கிற துணியில் நம்ம ஸ்லீவ் கட் பண்ணி எடுத்துக்கலாம். மேலே நம்ம ஃபோல்டு சைடு விட்டோம்ல, அந்த ஃபோல்டு சைடு வந்து இந்த பக்கம் திருப்பிக்குங்க. இந்த ஃபோல்டு சைடு உங்களை பார்த்த மாதிரி இருக்கட்டும், ஓப்பன் சைடு ஆப்போசிட்டில் இருக்க மாதிரி இருக்கட்டும். இப்போ உங்களுக்கு எவ்வளோ ஹைட் வேணுமோ அதை எடுத்துக்கோங்க. இப்போ கை உயரம் நான் ஏழு இன்ச்சு எடுத்திருக்கேன். மேலே ஜாயின் பண்ண ஒரு அரை இன்ச்சும் கீழே மடித்து தைக்க ஒரு அரை இன்ச்சும் எடுத்து மொத்தமாக எட்டு இன்ச்சு எடுத்திருக்கேன். இறக்கம் வந்து மூணு இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இங்கேருந்து நமக்கு மொத்தம் அகலம் வந்து பத்தரை இன்ச்சு தேவைப்படும். தையலோடு சேர்த்து ஒன்பது இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு ஒன்றரை இன்ச்சு வந்து தையலுக்காக மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம எப்போவுமே ஸ்லீவுக்கு எடுக்கிற அகலத்தை விட இதில் கொஞ்சம் நம்ம லூஸ் விட்டு எடுக்கணும். ஒரு அரை இன்ச்சுலேருந்து ஒரு இன்ச்சு வரைக்கும் நம்ம லூஸ் விடணும். அப்போ தான் Nighty போடும்போது நமக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். இப்போது இங்கேருந்து ஒரு இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இங்கேருந்து நம்ம ஒன்பது இன்ச்சு மார்க் பண்ணாலும் அது வரைக்கும் ஒரு கோடு போட்டுக்கோங்க.
இப்போ நம்ம ஸ்லீவுக்கு வந்து அந்த ஒரு இன்ச்சுலேருந்து அப்படியே வளைவாக இப்படி அந்த ஒன்பது இன்ச்சு வரைக்கும் வளைச்சி விட்டுக்குங்க. ஃப்ரண்ட்டுக்கு வந்து அந்த ஒரு இன்ச்சுலேருந்து அப்படியே வளைச்சி அந்த கோட்டுக்கு உள் பக்கமாக வந்து வளைச்சி விட்டுக்குங்க. இப்போ கை சுற்ற அளவுக்கு கீழே ஆறரை இன்ச்சும் தையலுக்கு ஒன்றரை இன்ச்சும் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே கோடு போட்டுட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பேக் போர்ஷனை தான் கட் பண்ணி எடுக்கணும். அதுக்கப்புறம் அந்த ஸ்லீவை பிரித்து விட்டுட்டு தான் நம்ம ஃப்ரண்ட்டை கட் பண்ணணும். சென்டரில் ஒரு ஆர்க் கட் பண்ணிக்கோங்க. இப்போது ஃப்ரண்ட்டை கட் பண்ணிவிட்டு அதுக்கும் சென்டரில் ஒரு ஆர்க் கட் பண்ணிக்கலாம். இப்போது ஸ்லீவை கட் பண்ணி எடுத்தாச்சு. மீதி இருக்கிற துணி வந்து நம்ம ஃப்ரண்ட்டு நெக்கு வைக்கிறதுக்கும் பேக் நெக்குக்கு கிராஸ் பீஸ் கொடுக்கறதுக்கும் தேவைப்படும். இப்போ வாங்க இந்த Nighty எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஃப்ரண்ட் நெக்கை தைச்சி எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட்டு நெக்குக்கு வந்து நம்ம கேன்வாஸ் வச்சு தைக்க போகிறோம். கேன்வாஸை ரெண்டாக மடிச்சுக்குங்க, ஃபோல்டு சைடு திருப்பிக்குங்க. இப்போ உயரம் வந்து நான் பன்னெண்டு இன்ச்சு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம கழுத்துக்கு வந்து நைட்டியில் ரெண்டரை இன்ச் மார்க் பண்ணால அதே ரெண்டரை இன்ச்சு இங்கேயும் மார்க் பண்ணிக்கிறேன். இறக்கம் வந்து நான் ஆறு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து டைமண்ட் நெக் வைக்க போகிறேன். நீங்கள் டைமண்ட் நெக்கு பா நெக் வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா மேலே ரெண்டரை இன்ச்சுனா அதை விட கால் இன்ச்சு அதிகமாக இங்கே கீழே எடுக்கணும். மேலே நீங்கள் எவ்வளோ எடுத்தாலும் கால் இன்ச்சு அதிகமாக எடுத்திங்கன்னா அப்போ நமக்கு நெக்கு வந்து அழகாக கிடைக்கும். இப்போ நான் கீழே வந்து ரெண்டே முக்கால் இன்ச்சும் வச்சு மார்க் பண்ணி ஒரு கோடு போட்டுக்கிறேன். இப்போ கீழே இருந்து ஒரு இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. அங்கேருந்து இப்படி ஒரு கோடு போட்டுக்கோங்க. அடுத்ததாக சைடில் ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணி கீழே வரைக்கும் பாக்ஸ் மாதிரி ஒரு கோடு போட்டுக்கோங்க. பாக்ஸ் மாதிரி போட்டதுக்கு அப்புறமா கீழேருந்து ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணி அங்கேருந்து இப்படி ஒரு கோடு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம மார்க் பண்ணதை கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ இந்த கேன்வாஸை நம்ம துணியில் வச்சு அயன் பண்ணணும். அதுக்கு வந்து நமக்கு வந்து துண்டு துணிங்க இருக்குல்ல, அதை நம்ம ஒட்டு போட்டு ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு துண்டு துணி எடுத்து நல்ல பக்கம் நல்ல பக்கம் உள்ளே வர மாதிரி வச்சு கால் இன்ச்சு அளவில் நம்ம தைச்சி எடுத்துக்கலாம். இப்போது மூணு பீஸை நான் ஒட்டு போட்டு எடுத்துருக்கேன். கேன்வாஸை இதோட ராங் சைடு வச்சு நம்ம அயன் பண்ணி எடுத்துக்கலாம். இது மாதிரி அயன் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம கேன்வாஸ்க்கு வெளியே கால் இன்ச்சு துணி இருக்கிற மாதிரி விட்டுட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இந்த இடத்துல மட்டும் நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். அந்த கேன்வாஸில் படாமல் அந்த துணியை மட்டும் கட் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ நம்ம மடித்து தேய்க்கும் போது அந்த ஷேப் வந்து நமக்கு அழகாக கிடைக்கும். இப்போது இதை மடித்து அப்படியே தையல் போட்டு வந்துடலாம். ஓரத்தில் திருப்பும்போது ஊசியை நிறுத்திட்டு அதுக்கப்புறமா திருப்புங்க. இப்படி தைச்சதுக்கு அப்புறமா நம்ம இதை ரெண்டாக மடித்து சென்டரை மார்க் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம நைட்டியோட ஃப்ரண்ட் போர்ஷனோட ஜாயின் பண்ண போகிறோம். அதுக்கு நைட்டியோட ஃப்ரண்ட் போர்ஷனில் நம்ம சென்டரை மார்க் பண்ணிக்கலாம். இப்போது நைட்டியோட ராங் சைடில் இந்த நெக்கோட நல்ல பக்கம் பார்த்த மாதிரி வச்சு ரெண்டுத்துலேயும் ஆர்க் கட் பண்ணல, அது ஒன்றா இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போது துணி விலகாமல் இருக்கிறதுக்காக குண்டூசியை வச்சு குத்திக்குங்க ஃபஸ்ட்டு. இப்போ இந்த கேன்வாஸ் மேலே படாமல் அது பக்கத்துலேயே அந்த டைமண்ட் ஷேப்பில் நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். திருப்புற இடம்லாம் ஊசியை நிறுத்திட்டு திருப்புங்க. அப்போ தான் நமக்கு அந்த ஷேப் வந்து அழகாக கிடைக்கும். இப்போது இந்த கேன்வாஸ்க்கு உள் பக்கமாக கால் இன்ச்சு துணி விட்டுட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த இடத்துலலாம் இது மாதிரி கட் பண்ணி விட்டுக்குங்க. அப்போ தான் நமக்கு அழகாக அந்த ஷேப் கிடைக்கும். இப்போ இதை நம்ம அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டுட்டு கரெக்டாக வச்சு கால் இன்ச்சு அளவில் ஒரு படிமான தையல் போட்டுக்கலாம். இப்போது இந்த சைட்லேயும் நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். தைச்சதுக்கு அப்புறமா நம்ம அந்த தையல் மேலேயே இது மாதிரி லேஸ் வச்சு தைச்சிக்கலாம். நீங்கள் நைட்டிக்கு மேட்சாக கூட வாங்கி தைச்சிக்குங்க. நம்ம இப்படியே கூட Nighty போடலாம். ஆனால் நான் இதில் வந்து ஜிப்பு வச்சு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ ஜிப்பு வைக்க நம்ம சென்டரை மார்க் பண்ணணும். சென்டரில் மேலேருந்து எட்டு இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. எட்டு இன்ச்சு அளவு மார்க் பண்ணிவிட்டு ஒரு கோடு போட்டுட்டு நம்ம அப்படியே கட் பண்ணி விட்டுடலாம். இப்போ வந்து பத்தரை இன்ச்சு நீளமும் ரெண்டரை இன்ச்சு அகலமும் இருக்க மாதிரி ஒரு துணியை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை சுற்றி நம்ம கால் இன்ச்சு மடித்து ஒரு தையல் போட்டுட்டு வந்துடலாம். நாலு சைடும் தைச்சதுக்கு அப்புறமா அதை சென்டர் மார்க் பண்ணி ஒரு கோடு போட்டுக்குங்க.
இப்போது மேலேருந்து எட்டு இன்ச்சு மார்க் பண்ணி அதை நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த பீஸை எடுத்து நம்ம ஜிப்பு வைக்க கட் பண்ணோம்ல, அதில் கரெக்டாக வச்சு நல்ல பக்கம் உள்ளே வர மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. வச்சு குண்டூசியால் இப்படி குத்திக்கிட்டு அப்படியே ஒரு கெய்டு அளவில் நம்ம தைச்சிட்டு வந்துடலாம். கரெக்டாக இங்கே வந்து வி மாதிரி நிறுத்துங்க. ஊசியை நிறுத்தி அதுக்கப்புறமா திருப்புங்க. இப்போது இந்த இடத்துல தையலுக்கு முன்னாடி இது மாதிரி கட் பண்ணி விட்டுக்குங்க. அப்போ நமக்கு திருப்பும் போது அழகாக அந்த ஷேப் கிடச்சிடும். இது மாதிரி திருப்பி அந்த ஓரத்துலேயே நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம ஜிப்பை அட்டாச் பண்ண போகிறோம். இந்த ஜிப்பை அட்டாச் பண்ணுறதுக்கு நீங்கள் இது மாதிரி ஒன் சைட் கைடு எடுத்திங்கன்னா ரொம்ப அழகாக வரும். டபுள் சைட் கைட்லேயும் தைக்கலாம். ஆனால் அந்த ஜிப்பு மேலே வந்து மேலே இறங்கி வரும், இல்லைன்னா சைடில் வரும். நீங்கள் ஒன் சைட் கைடு போட்டு தைச்சிங்கன்னா கரெக்டாக ஒரே லெவலில் தைக்க முடியும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஒன் சைட் கைட் போட்டு தைங்க. அப்போ நம்ம அந்த ஜிப்பு மேலே படாமல் இந்த ஓரத்துலேயே அந்த தையல் வந்து ரொம்ப அழகாக வந்திருக்கும். இப்போ இந்த ஜிப்புக்கு மேலே ஸ்டீல் மாதிரி கொடுத்துருக்காங்களா, அதுக்கு மேலே இருக்கிற அந்த ஜிப்பு துணியை மடித்து ஒரு தையல் போட்டுக்குங்க. அப்போ நம்ம துணியில் வச்சு தைக்கும் போது நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது மாதிரி தைச்சிக்கிட்டோம்னா நமக்கு அந்த துணி தூக்காது. இப்போ இங்கே வச்சு தைக்க நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ அந்த ஸ்டீல் மேலே இருக்கிற மாதிரி வச்சுட்டு அந்த ஜிப்பு வச்சுட்டு அந்த ஓரத்துலேயே நம்ம தையல் போட்டு வந்துடலாம்.
இப்போ நம்ம ஜிப்பு தைச்சி எடுத்தாச்சு. பின்னாடி பக்கமும் நமக்கு அழகாக வந்திருக்கு. இப்போது இந்த ஜிப்பு வந்து நம்ம தெரியாத மாதிரி இருக்கிறதுக்காக அது மேலே ஒரு துண்டு துணி வச்சு தைக்க போகிறோம். அதுக்காக பத்தரை இன்ச்சு நீளமும் மூணு இன்ச்சு அகலமும் இருக்கிற மாதிரி ஒரு துண்டு துணி எடுத்துக்கோங்க. இதை ரெண்டாக மடக்கி ஒரு தையல் போட்டுக்கலாம். மேலே கால் இன்ச்சு உள்ளே பார்த்த மாதிரி மடக்கி தைச்சிக்குங்க. அதே மாதிரி கீழவும் கால் இன்ச்சு உள்ளே இருக்கிற மாதிரி மடக்கி தைச்சிக்குங்க. ஜிப்பு பக்கத்தில் அந்த துணியை வச்சு கால் இன்ச்சு அளவில் கேப் இருக்கிற மாதிரி நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போது இதை தைச்சதும் அந்த துணியை நம்ம அப்படியே ஜிப்பு மேலே இருக்கிற மாதிரி வச்சு அந்த தையல் மேலேயே ஒரு தையல் போட்டுக்கலாம். அந்த ஜிப்பு தைச்சதுமே ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி கீழே விட்டுட்டு அந்த மீதி இருக்கிற ஜிப்பை கட் பண்ணிக்கோங்க. நான் மறந்துட்டு இந்த இப்போ கட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து அந்த துணியை இப்படி திருப்பி கீழே வந்து ஒன் இன்ச்சு இருக்கிற மாதிரி நம்ம பாக்ஸ் மாதிரி தைச்சி எடுத்துக்கலாம். இப்போது ஃப்ரண்ட் நெக்கை நம்ம தைச்சி எடுத்துட்டோம். இப்போது பேக் நெக் வந்து நம்ம கிராஸ் பீஸ் வச்சு தைச்சி எடுத்துக்கலாம். இப்போது ரெண்டு பீஸ் துணி எடுத்து நல்ல பக்கம் நல்ல பக்கம் இருக்கிற மாதிரி வச்சு வி ஷேப்பில் வச்சு தைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது நெக்கோட நல்ல பக்கமும் அந்த கிராஸ் பீஸில் எடுத்துருக்கோம்ல அதுலேயும் நல்ல பக்கம் வச்சு கால் இன்ச்சு அளவில் ஒரு தையல் போட்டுக்கலாம். இப்போது அந்த ரவுண்ட் ஷேப் நல்லா வரத்துக்காக அந்த தைச்சிருக்கோம்ல அந்த தையலுக்கு முன்னாடி இது மாதிரி அந்த தையல் மேலே படாமல் அங்கங்கே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இப்படி திருப்பி அந்த பிசுறும் அந்த கிராஸ் பீஸும் ஒன்றா இருக்கிற மாதிரி வச்சு ஒரு படிமான தையல் போட்டு எடுத்துக்கலாம்.
இப்போது இந்த துணியை நம்ம இது மாதிரி மடக்கி அது மேலே ஒரு தையல் போட்டுக்கலாம். இப்போ அந்த எக்ஸ்ட்ரா துணியை கட் பண்ணிடலாம். இப்போ இதை அப்படியே திருப்பி தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பேக் நெக்கும் தைச்சி முடிச்சாச்சு. இப்போது ஃப்ரண்ட்டும் பேக்கும் வச்சு நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கலாம். நல்ல பக்கம் உள்ள பார்த்த மாதிரி வச்சுக்கோங்க. ரெண்டுத்துக்கும் ரெண்டு தையல் போட்டு நம்ம அரை இன்ச்சில் வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை பிரித்து விட்டுட்டு அந்த பிசுறு பகுதியை பேக் சைடில் இருக்கிற மாதிரி வச்சு ஒரு படிமான தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்லீவ் ஜாயின் பண்ண போகிறோம். ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி கீழே வந்து நம்ம மடித்து தைக்கணும். நான் கரைப்பகுதி இருக்கிறதுனால அப்படியே ஒரு மடிப்பு மடித்து தைச்சி எடுத்துக்கிறேன். இப்போது நம்ம நைட்டியோட ஸ்லீவை ஜாயின் பண்ண போகிறோம். ஸ்லீவில் வந்து நம்ம ஃப்ரண்ட் சைடு வெட்டிருக்கோம்ல, அங்கே மார்க் பண்ணியிருக்கோம்ல, அந்த ஆர்க் வந்து ஃப்ரண்ட் சைடு பார்த்த மாதிரி வச்சுக்கோங்க. சென்டரில் வச்சு சென்டர்லேருந்து நம்ம தைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அப்படியே திருப்பி இந்த பக்கமும் தைச்சி எடுத்துக்கலாம். இப்போது ரெண்டு சைடும் நம்ம தைச்சதுக்கு அப்புறமா மொத்தமாக ஃபஸ்ட்லேருந்து ஒரு தையல் போட்டுக்கலாம் அது மேலேயே.
இதே மாதிரியே அந்த பக்கமும் ஸ்லீவை தைச்சி எடுத்துக்கலாம். இப்போது ரெண்டு சைடும் ஸ்லீவ் தைச்சதுக்கு அப்புறமா நம்ம சைடு ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம கைக்கு வந்து ஆறு இன்ச் மார்க் பண்ணோம். அங்கே வச்சு அங்கேருந்து அப்படியே தையல் போட்டுட்டு வந்துடலாம். இப்போது பதினாலு இன்ச்சு வச்சு ஷேப்புக்கு நம்ம ஒரு ஆர்க் கட் பண்ணியிருக்கோம்ல, அது வரைக்கும் ஒன்றரை இன்ச்சு கேப் இருக்கிற மாதிரி தையல் போட்டுக்குங்க. அதுலேருந்து அப்படியே உள்ளே வந்து ஒரு அரை இன்ச்சு கேப்பில் தைச்சிட்டு வாங்க கீழே வரைக்கும். இப்போ இந்த தையல் பக்கத்துலேயே இன்னும் ரெண்டு தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இதே மாதிரியே நம்ம அந்த சைடும் தைச்சி எடுத்துக்கலாம். இப்போது ரெண்டு சைடும் ஜாயின் பண்ணிவிட்டு அது பக்கத்துலேயே ரெண்டு தையல் போட்டதுக்கு அப்புறமா கீழே ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணி கீழே நம்ம மடித்து தைச்சிக்கலாம். இப்போ நம்ம ஃபுல்லாக மடித்து தைச்சாச்சு. நம்ம நைட்டியும் ரெடி ஆயிடுச்சு. அழகாக ஜிப்பு வச்சு நம்ம ஒரு Nighty தைச்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். Thanks for watching.